என் தங்கப்பிள்ளையே, உன்னுடைய வீட்டின் வரவேற்பு அறையில் இந்த ஒரு தவறான பொருள் இருந்து கொண்டிருக்கின்றது. இதனால் உனக்கு வரவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் கூட உனக்கு கிடைக்காமல் போய்விடுகின்றது. உன் இல்லத்தின் வாசலுக்கு வரை வருகின்ற நன்மைகள் கூட உனக்கு என்னவென்று கிடைக்காமல் போய்விடுகின்றது. என் குழந்தையே, இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை தட்டிவிட்டு நீ இந்த செயல்களை எல்லாம் தவறாக செய்துவிட்ட பிறகு நமக்கு எதுவுமே நடக்கவில்லையே, எதுவுமே கிடைக்கவில்லையே என்று சொல்லி என் பிள்ளை வருந்திக் கொண்டிருப்பதை பார்க்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கு அது மிகுந்த மனவேதனையை கொடுக்கிறது. அதனால் தான் அம்மா உடனே இதனை அப்புறப்படுத்தி சொல்லிவிட்டோமானால் என் பிள்ளை அதை செய்துவிடும் அல்லவா? என் பிள்ளைக்கும் உடனே நல்லதொரு மாற்றத்தை இந்த வாழ்க்கையில் கொடுத்து விடலாம் என்றுதான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, பொதுவாகவே நம்முடைய இல்லத்தின் வரவேற்பறை என்பது எல்லோருமே வந்து செல்கின்ற ஒரு இடம். நமக்கு வேண்டியவர் வேண்டாதவர் என்று யார் வந்தாலுமே நாம் வரவேற்பறையோடு தான் பேசி அனுப்புவோம் அல்லவா? பொதுவாக எல்லோரையுமே அதோடு அனுப்புவதுதான் நல்லது. இல்லத்திற்குள் நாம் எரு எந்த இடத்திற்கும் எல்லோரையும் அழைத்து செல்லக்கூடாது. இது நமக்கு சரியான விஷயமும் கிடையாது. அதனால் உன்னை சுற்றி நடப்பதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வதும் எப்பொழுதும் சரியான புரிதலுக்குள் வைத்திருக்கும் பொழுது இனி உன்னோடு இருந்து நான் உனக்கு நடத்துகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உனக்கான நல்ல மாறுதலை கொடுத்து கொண்டே இருக்கும். இது நாள் வரையிலும் நீ பட்ட ஒவ்வொரு கஷ்டங்களுமே இதுபோன்று உன் இல்லத்திற்குள் வருவதும் அங்கு என்ன இருக்கிறது இங்கு என்ன இருக்கிறது என்று பார்ப்பதுமாக கண் திருஷ்டியை உன் இல்லத்தின் மீது வைத்தவர்களால் நீ பலவிதமான துன்பங்களை அனுபவித்து விட்டாய். ஆனால் இப்பொழுது இந்த துன்பங்கள் எல்லாம் இல்லாத ஒரு நிலையை நான் உனக்கு உருவாக்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்துவிட்ட ஒரு வாழ்க்கை உனக்கு அமைய வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். எப்பொழுதும் பேரதிர்ஷ்டமான ஒரு சூழ்நிலைக்கு உன்னை நீ நிச்சயமாக கொண்டு சேர்க்க வேண்டும். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு என் குழந்தை நீ எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியோடு இந்த வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இனிமேலும் எதையும் எண்ணி வருந்திக் கொண்டிருக்காமல், இனிமேலும் எதையும் எண்ணி என் குழந்தை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காமல் உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரம் என் பிள்ளை, எப்பொழுதும் நீ நீயாக இருந்து உன்னுடைய சந்தோஷத்தை உனதாக்கிக் கொள்ள வேண்டும். எப்பொழுதும் இந்த வராகி சொல்லக்கூடிய விஷயங்களுக்குள் இருக்கின்ற சூட்சமங்கள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற இந்த துரோகங்களை அழிப்பதில்தான் முதன்மையாக இருக்கும். உன்னை சுற்றி வருகின்ற இந்த துரோகங்களை நாம் வேறறுக்க வேண்டும். உன்னை சுற்றி வந்து உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற கஷ்டங்களை எல்லாம் வேறறுக்க வேண்டும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி என் குழந்தை எப்பொழுதுமே நீ மனமுடைந்து நின்று விடாமல் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் கவனத்தில் வைத்துக்கொள். நான் இருந்து உனக்கு நடத்தக்கூடிய இந்த உண்மைகள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உனக்கு மனதிற்குள் எந்த அளவிற்கு நம்பிக்கையை கொடுக்கிறதோ அந்த அளவிற்கு அதனை நீ உன் வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுதும் சரியாக உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பல கஷ்டங்களிலிருந்து நீ உன்னை மீட்டெடுத்து விடுவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் இனி எப்பொழுதுமே உனக்கான பேரதிசயத்தை நடத்தட்டும். என் பிள்ளை எதுவும் தெரியாமல் இருந்தது எல்லாம் போதும். இனி இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் உனக்கான என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ பட்ட கஷ்டங்களும் நீ பட்ட வேதனைகளும் முடியட்டும். இனிமேல் இது போன்று பொறாமைப்படுகின்றவர்களும் மனதிற்குள் கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்களும் உன் இல்லத்திற்குள் வரும் பொழுது அவை எதுவும் உன்னை பாதிக்காமல் இருக்கட்டும். உனக்கான சந்தோஷங்களை எல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். உனக்கான உண்மைகளை எல்லாம் நீ ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இனி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நாட்களில் உனக்கான அதிசயங்களை நீ நிச்சயமாக ஒரு சேர பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்பதனை புரிந்து கொள். நீயாக இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் தொலைத்து விட்டோமே என்று சொல்லி வருத்தப்படாதே. இனிமேல் அதனை மீண்டும் உன்னால் மீட்டெடுக்க முடியும். நீ நினைத்தால் இதையெல்லாம் மீட்டெடுத்து உன் வாழ்க்கையை மீண்டும் உன் கைகளுக்குள் கொண்டு வந்து விட முடியும். அதனால் எதையும் நினைத்து வருந்தி கொண்டிருக்காதே. எந்த சூழ்நிலைகளையும் எண்ணி என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னோடு என்றும் இந்த வராகி உன்னை வழிநடத்த உனக்கு துணையாக நிற்பேன் அல்லவா? நான் வழிநடத்துவது என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? இப்படித்தான் அம்மா சில நல்ல விஷயங்களை சொல்லி உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு வருவேன். அதை நீ சரியாக உணரும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கு பேரதிசயங்களை நிச்சயமாக நடத்தும். இந்த வாழ்க்கையும் உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக என்னவென்று கொடுக்கும். அதுபோல நான் சொன்ன விஷயம், உன் இல்லத்தின் வரவேற்பறையில் ஒரு தவறான விஷயம் இருக்கிறது என்றுதானே அம்மா சொன்னேன். நான் சொல்லக்கூடிய சில பொருட்களை கவனித்து பார். இதில் ஏதாவது ஒன்று உன் இல்லத்தின் வரவேற்பறை இருக்கிறது என்றால் உடனே அதனை அங்கிருந்து நீ அப்புறப்படுத்திவிடு. முதலாவதாக உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பறையில் உடைந்த பொருட்கள் ஏதேனும் இருக்கிறதா என்று சற்று உற்று நோக்கிப்பார். நான் எல்லோரும் பார்க்கின்றபடி வைத்திருக்கிறேன் என்று சொல்லி உடைந்த பொம்மைகளையும் விலை உயர்ந்த பொருள் அல்லவா என்று சொல்லி உடைந்த விஷயங்களை நீ சேகரித்து வைத்து கொண்டிருக்காதே. அது உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பறைக்கு எதிர்மறையான விஷயங்களை கொண்டு வரும். அதுபோல உன்னுடைய இல்லத்தில் உடைந்து போன விஷயங்கள் இருக்கிறது என்பதே அங்கு எதிர்மறையான விஷயங்கள் தங்கி இருப்பதற்கு நீயே இடம் கொடுக்கிறாய் என்று அர்த்தமாகிவிடும். அதனால் உடைந்த பொருட்கள் ஏதும் அங்கு இருக்கிறது என்றால் உடனே அதனை அப்புறப்படுத்திவிடு. இரண்டாவதாக, நீ செருப்பு வைக்கக்கூடிய விஷயத்தை உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பு அறைக்குள் வைக்கக்கூடாது. என் குழந்தையே, ஒரு நாளும் அது அங்கே இருக்கக்கூடாது. காலணி என்பது வெளியில் விட்டு வர வேண்டிய அவசியம் என்ன? நாம் எல்லா இடங்களுக்கும் சுற்றி திரிகின்றோம். அந்த இடத்தில் நாம் எதையெல்லாம் அழைத்து வருகிறோம் என்று தெரியாதல்லவா? தீய விஷயங்களை உன்னோடு நீ அழைத்து வரலாம். ஆனால் அதனை உன் காலணியை வெளியே கலட்டி விடும் பொழுது அது அத்தோடு சென்றுவிடும். அதை நீ உன் இல்லத்திற்குள் கொண்டு வரக்கூடாது. என் குழந்தையே, நான் புதிதாக அணிந்திருக்கிறேன் என்று சொல்லி நீ அங்கு அணிந்து நடக்கக்கூடாது. என் குழந்தை, எப்பொழுதுமே காலணிகள் இருக்க வேண்டிய இடம் உன் இல்லத்தின் வாசல். வெளிப்புற வாசலில்தான் அது இருக்க வேண்டும். அதுவும் நடுவாசலில் அதனை கழற்றிவிட்டு செல்லக்கூடாது. நடுவாசலில் அதனை நாம் கழட்டிவிட்டு சென்றோமானால் உன் இல்லத்திற்கு வருகின்ற தெய்வங்கள் அது அவர்களின் காலை இடறிவிடும் பொழுது உன் இல்லத்திற்கு வராமல் அவர்கள் திரும்பச் சென்று விடுவார்கள். இதுபோல உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பு அறையில் இருக்கின்ற இன்னொரு பொருள், இறந்து போனவர்களினுடைய புகைப்படம். இதை பலமுறை நான் உனக்கு சொல்லி இருக்கின்றேன். இருந்தாலும் என்னை கவனிக்காத பிள்ளைகள், இந்த விஷயத்தை தெரிந்திருக்காத பிள்ளைகளுக்கு மீண்டும் ஒரு முறை நான் சொல்கின்றேன். இல்லத்தின் வரவேற்பு அறையில் நீ இறந்தவர்களின் புகைப்படத்தை வைக்கிறாய் என்றால் சரியான திசையை நோக்கி வைக்க வேண்டும். அவர்களினுடைய பார்வை தெற்கு திசையை நோக்கி விழ வேண்டும். அப்படியானால் அவர்களின் புகைப்படத்தை மாட்ட வேண்டிய சுவரினுடைய பக்கம் வடபக்கமாக இருக்க வேண்டும். வடக்கு பக்கத்தில் இருக்கின்ற சுவற்றில் மாட்டி அவர்களினுடைய பார்வையானது தெற்கு பார்த்து இருக்க வேண்டும். இப்படியாக நாம் செய்ய வேண்டும் அல்லவா? இதுபோன்று வேறு புகைப்படங்கள் ஏதேனும் உன்னுடைய இல்லத்தின் வரவேற்பையில் நீ மாட்டி வைத்திருக்கும் பொழுது அதில் எதிர்மறையான விஷயங்களை சொல்லும்படியான எந்த ஒரு கருத்தும் இருக்கக்கூடாது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், கடல் அலை சீற்றம் பொங்கி வருவது போல இருப்பதோ அல்லது அடர்ந்த காடுகளை நீ காண்பிக்கும் பொழுது அதனை பார்த்து பயமுறுத்துவது போலவோ இருக்கக்கூடாது. வெள்ளை குதிரை ஓடுவது போன்ற புகைப்படத்தை நிறைய பேர் தன் இல்லத்தின் வரவேற்பறையில் வைத்திருக்கிறார்கள். அது உனக்கு தெரியும் அல்லவா? அதற்கு என்ன காரணம்? அதனை பார்த்தவுடன் முதலில் வெண்மை நிறத்தை கண்டதும் மனதிற்குள் ஒரு தூய்மையான எண்ணம் உருவாகும். இரண்டாவது, குதிரை போல நாமும் நல்லபடியாக எந்த ஒரு செயலிலும் பின்வாங்காமல் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது தோன்றும். இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களும் நமக்கு தோன்றும் பொழுது நாம் சரியானதையெல்லாம் தேர்ந்தெடுத்து இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை எல்லாம் உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என்ன நடந்தது ஏது நடந்தது என்று சொல்லி என் பிள்ளை எதையும் நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கையின் ஒட்டுமொத்த அதிசயங்களையும் ஒரு சேர நடத்தும். எந்த நேரமும் இந்த வராகி சொல்வது உனக்கு புரியாமல் இருக்காதல்லவா? அம்மா சொல்லக்கூடிய நன்மைக்குரிய விஷயங்களை நீ என்னவென்று கேட்டு அதனை உன்னுடைய வாழ்க்கைக்கு நீ பின்பற்ற வேண்டும். இனியும் என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் உனக்காக நான் வருகின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான அதிசயத்தை நிச்சயமாக நடத்தட்டும். மேலும் மேலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றியை அது கொடுக்கட்டும். என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீயாக இந்த வாழ்க்கையை அனுபவிக்க கற்றுக்கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு அத்தனையும் நல்லதாக நடக்கட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் ஒரு சேர கொடுக்கட்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரங்களில் நீ எக்காரணம் கொண்டும் உன்னுடைய நம்பிக்கையை இழந்து விடாதே. என் குழந்தையை, வராகி சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே என் பிள்ளையின் வாழ்க்கையை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதில்தான் கவனத்தை கொண்டதாக இருக்கிறதல்லவா? அதனால் எந்த நிலையிலும் நீ எதற்காகவும் விட்டு கொடுக்காமல் உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தான் காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நாமாக இருந்து இந்த வாழ்க்கையில் அடைந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் சரியானதொரு பதில் கிடைக்கிறது, நமக்கு தெய்வம் துணை இருக்கிறது என்று தெரியும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் மீது இருந்த நம்பிக்கையை நீ இழந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர கொடுக்கட்டும். எதிர்வருகின்ற நேரங்கள் உனக்கான நன்மைகளை தரட்டும். இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக மாறட்டும். நீ என்ன சொன்னாலும் எது நடந்தாலும் இனி எப்பொழுதும் உனக்கு மிக பெரிய சந்தோஷம் என்ற ஒன்று இங்கே நிலைத்து நிற்கட்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் தங்கமே, நாம் எதையும் நினைத்து எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை எண்ணி வருத்தம் கொள்ளாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு வருகின்ற சந்தோஷங்களை பெற்றுக்கொள்வதற்கு நீ தயாராக இரு. உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்காக நான் இருப்பதை நிச்சயமாக உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். உன்னோடு நான் இருப்பதை புரிந்து உன்னை தேடி நான் வருவதை என்னவென்று தெரிந்து எப்பொழுதும் என் குழந்தை நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். நான் ஆசைப்படுவதையெல்லாம் அடைந்து விட்டேன் என்று சொல்வதை விட அத்தனையையும் நிரந்தரமாக்கிக் கொண்டேன் என்று சொல்வதில்தான் உனக்கு பெருமை இருக்கிறது. இதனை புரிந்து கொண்டால் அது போதும். என் நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய அதிசய மாற்றங்கள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி எப்பொழுதும் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். நடக்கக்கூடிய உண்மைகளை எல்லாம் தெரிந்து கொண்டு நீ இனிமேல் எந்த நிலையிலும் மகிழ்ச்சியோடு வாழ பழகு. இனி எந்த சூழ்நிலையிலும் நீ நல்லபடியாக இருந்து கொண்டிரு. சட்டென்று ஒரு நொடியில் அத்தனையும் மாறும் பொழுது உனக்கே உன் மீது நம்பிக்கை வந்துவிடும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.